Hello, welcome to Veda's corner. இன்றைக்கி சாதாரண ஃபெவிகால் கண்டெய்னர் வச்சு கோலம் போட போகிறோம். பிகினர்ஸு, கோலம் போட இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, ஆனால் அந்த ரெண்டு விரலில் மாவை பிடிச்சிட்டு கோலம் போட தெரியாத அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாதாரண ஃபெவிகால் கண்டெய்னர் தூக்கி போடுற ஒரு வேஸ்ட் கண்டெய்னர் தான் எடுத்திருக்கோம். அதில் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பார்ட்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே மாவை ஃபில் பண்ணி பண்ணுறோம். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பங்கு கோலமாவு எடுத்திருக்கேன், மூணு பங்கு அரிசி மாவு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாக கோலமாவை நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தேனாக்கா அப்போ கொஞ்சம் ஹோல் மட்டும் பெருசு பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து ஃப்ளோ வந்து சிக்காமல் வரும். இதுவே நான் கொஞ்சம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி போட்டிருக்கேன். சிலது க கோலமாவில் கல்லுக்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அடைச்சிக்கிறது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணுங்கிறதுனால நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வ சலிச்சிட்டு போட்டிருக்கேன். எவ்வளோ நீட்டாக ஃப்ளோ வந்துடுத்து பாருங்கள், அழகாக தடுங்காமல் வரும் உங்களுக்கு. இதில் நீங்கள் இந்த சிக்கு கோலம் இல்லை என்ன டிசைன் வேணாலும் பண்ணலாம். சாதாரண ஒயிட் க்ளூன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த நார்மல் ஃபெவிகால் கண்டெய்னர் தான் இது. அதை தான் எடுத்திருக்கேன். இப்போ திறந்துட்டு உள்ளுக்குள்ளே இந்த பார்ட்டில் தான் சிக்கிறது, அதனால் இதை தான் கட் பண்ணிட போகிறேன். கத்தியால் கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே மாவு ஃபில் பண்ணி போட போகிறோம். அவ்வளோதான், சிம்பிள் தான் இது. இதுலேயே நீங்கள் கலர் கோலமாகவும் ஃபில் பண்ணிவிட்டு கலர் கலர்லேயும் போட முடியும். இந்த மாதிரியும் போடலாம் நீங்கள். இது வந்து சிமெண்ட்டு தர அப்படின்னா அந்த கரகரப்பில் அதை உரசிக்கிட்டே நீங்கள் கோடு இழுத்தீங்கன்னாக்கா அந்த ஃப்ளோ ரொம்ப நல்லா வருது. இது வந்து இந்த போர்டில் டச் ஆகாமல் தான் நான் பண்ணியிருக்கேன். அப்படியுமே எவ்வளோ நல்லா வருது பாருங்கள் கோடு. இந்த மாதிரி பொட்டலம் தான் கட்டுறோம். அதுக்குள்ளே வச்சுட்டு இந்த மாவை ஃபில் பண்ணிடுறோம், அவ்வளோதான். இந்த மாவு குறைஞ்செடுத்துன்னா கொஞ்சம் நல்லா கோடு வரமாட்டேங்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பாதி கண்டெய்னர் வர வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கணும் மாவை நீங்கள். அவ்வளோதான், மூடிட்டோம். இந்த பாருங்கள், சின்ன ஹோல் தான் போட்டிருக்கேன் நான். ஏன்னா நான் அரிசி மாவு நிறையா மிக்ஸ் பண்ணதுனால ஹோல்ஸ் கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கேன். அவ்வளோதான், சிம்பிள். இந்த மாவு கொஞ்சம் போட்டதுனால எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். பெரிய பெரிய கோலமும் ரொம்ப வேகமாக போட்டுடலாம். சில நாள் லேட்டாக எடுத்து எழுந்திரிச்சிட்டு வாசலில் கோலம் போட டைம் ஆகிடுத்துன்னா இந்த மாதிரி சட்டுன்னு இந்த கண்டெய்னரில் ஃபில்லப் பண்ணி பரபரன்னு போட்டு வந்துடலாம். அந்த கோடு இழுக்கவே அழகாக வருது, ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்குது.
அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸையும் போஸ்ட் பண்ணுங்கள். அந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த நெளியும் போடலாம். இதுலேயே நீங்கள் வந்து பார்டர் டிசைனும் போட்டுடலாம். சாதா கோலம் இல்லாமல் பார்டர் டிசைனும் சீக்கிரம் நல்லா சிம்பிளாகவும் வரும். பர்ஃபெக்டாக இருக்குது லைன். இந்த வீடியோ பற்றினா உங்கள் கமெண்ட்ஸ் சேனலில் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Veda's corner. Thank you.